மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. Annasamy அழைக்கின்றாரே, நம்ம Annasamy அழைக்கின்றாரே.
MaayanMayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி சொல்லி வருகிறேன். மற்ற பயிற்சிகளும் சொன்னாலும் கூட குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட அற்புதமான நற்பலனை தரக்கூடியது. அது மட்டும் கிடையாதுங்க, சுக்கிரனுடைய சிறப்புக்கு ஒரே ஒரு வரிதான் சொல்லுவேன். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து லக்னங்களுக்குமே பாத்தீங்கன்னா கேந்திரங்களில ஆட்சியோ உச்சமோ பெறுகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த அமைப்பு குருவுக்கு கூட கிடையாதுங்க. அனைத்து லக்னங்களுக்கும் ஆட்சியோ கேந்திரத்துல பாத்தீங்கன்னா அதுல உச்சம் பெறுவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த களத்திரக்காரன் சுக்கிரன். இவன் மட்டும் நலமாக அமைந்து விட்டால், யாரோடு இருக்கின்றாரோ அவர்களோடு ஒரு நல்ல பரிவர்த்தனை பண்ணிவிட்டாலே ஒரு வெற்றி தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான பயிற்சி தாங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்துல சுக்கிரனுடைய பயிற்சி சிறப்பு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில அவருடைய முழுமையான அருள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பார்க்காததை கடையும் போது அந்த கடலிலே மகாலட்சுமியோடு வந்தவர் தான் சுக்கிரன். ஆக மகாலட்சுமியினுடைய சகோதரனும் சுக்கிரன் தானே. அந்த வகையில தேவகுருவுக்கு இணையாக ஏன் ஒருபடி மேலேயே அற்புதமான பலனை தரக்கூடிய தேவகுரு தேவர்களுக்கு மட்டும்தான் பலன் தருவார். ஆனால் அசுரகுருவை பொறுத்த வரைக்கும் இரண்டுக்கும் கலந்தே அற்புத பலனை தரக்கூடியவர். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகாவிஷ்ணுடைய அம்சம் என்று கூட சொல்வேன், சிவபக்தன் என்று கூட சொல்லுவேன். அந்த வகையில இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி 26/11/2025 இருந்து 20/12/2025 குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நான் சொல்வதை கவனமாக கேட்டுவிட்டாலே போதும். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்வை அமைத்து தரும். அந்த வகையில சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்றார். காரணம் அந்த வகையில பார்க்கும்போது அவர் பயிற்சி ஆகிறார் இல்லையா? அந்த பயிற்சி ஆகும் பொழுது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தன்மையை சொல்கின்றேன். சுக்கிரன் இருக்கும் இடத்தையும் இருக்கின்ற இடத்தை விட்டு நகர்ந்தாலும் கூட நற்பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மை மிக்கவர். அவர் விருச்சிகத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா அங்க ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதோடு புதன். அதாவது ஒரு மனிதன் தொழில வாழ்க்கையில இல்லறத்தை நல்ல முறையில் நடத்தணும்னா அந்த ஈர்ப்பு சக்தி வேணும். அதாவது ஒருத்தர் ஒருத்தர் அந்த அந்யோன்யம் வேணும், அந்த புரிதல் வேணும். அது புதன் மட்டும் ஒருவருக்கு சரியாக இல்லை என்றால் ஒரு நீண்ட காலமா ஒரு தொழிலையோ ஒரு இல்லறத்தையோ ஒரு பிள்ளைகள் பாசத்தையோ நடத்திட்டு போக முடியாது.
அந்த சுக்கிரன் ஒருவனுக்கு, அதனாலதான் நீண்ட காலம் ஒரு சுக்கிரன் 19 வருட காலம் சனியாக இருந்தாலும் கூட நீண்ட காலம் சுக்கிரனுடைய தன்மை இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த விருச்சிகத்துல அவர் வந்துட்டாருங்க. இப்ப உங்க இதுல விருச்சிகத்துல இருக்கிறார். இது எந்த விதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த குறுகிய காலத்துல இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்பதை விருச்சிக ராசிக்கு பார்க்க போகிறோம். Maayan Mayam அன்னைக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. விருச்சிக ராசி இருக்கக்கூடிய விசாகம் 4, விருச்சிக ராசி இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசி இருக்கக்கூடிய கேட்டை, விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, கலங்கி தவித்தவர் உங்களுடைய நிலைமை மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சுக்கிரன் தரப்போகின்றார். யாருமே உதவி செய்யவில்லை, அனாதை போன்ற ஒரு வாழ்வு வாழ்கின்றோமே, என்ன செய்ய போகிறோம் என்று தொழில வாழ்க்கையில கலங்கி நின்றவங்களுக்கு, தவித்து நின்றவங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. குறுகிய பலனைத்தான் சொல்ல போகிறேன். எடுத்த காரியங்களில் வெற்றி பெற வைக்க அமைப்பு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி விருச்சிக ராசி. எடுத்த காரியம், நீங்கள் எடுத்து வைக்கிற எல்லா காரியத்திலும் தோல்வியையும் ஏமாற்றத்தையுமே சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில இந்த கார்த்திகை மாதத்தில் நடைபெறுகின்ற இந்த விருச்சிக ராசிக்கு வருகின்ற, அதாவது துலாமிலிருந்து விருச்சிகத்தை வந்த சுக்கிரன் அள்ளி தரப்போகின்றார். இதுவரை எதுவா இருந்தாலும் ஒரு ஏமாற்றம், ஒரு நிறைவு இல்லாத ஒரு வாழ்வை சந்தித்தீர்கள். நல்ல திருமண நிம்மதி இல்லை, நல்ல பிள்ளைகள் பெருமை இல்லை, நல்ல தொழில் போராட்டமான ஒரு வாழ்வு, இந்த மூன்றில் இருந்து விடுதலை பெற்று நிம்மதி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒருவர் ஒருவருக்குள்ளே ஒரு அந்யோன்யம், அந்த குடும்ப உறவுன்னு சொல்லுவாங்க. அந்த அந்யோன்யத்துக்கு காரணமே சுக்கிரன் தான். இதுவரை ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத இருந்த அந்த அந்யோன்ய குறைபாடு நீங்கி உறவினர்கள் மத்தியில கூட ஒரு நல்ல ஒரு மதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட காலம் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்தை இதை நான் திரும்பவும் சொல்கின்றேன், எடுத்த காரியங்களில் வெற்றி பெற வைக்கின்ற ஒரு சரியான அமைப்பு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய பிதற்களுடைய ஆசையை பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தை பாத்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய அதிபதியின் 12ஆம் அதிபதி சுக்கிரன் நீசம் பெற்று அந்த நிலை மாறுகின்றார். வக்ர நிவர்த்தியான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரத்துல இது வரைக்கும் அந்த 12ஆம் அதிபதி சுக்கிரன் நீசம் பெற்று குறித்து கவலைப்பட்டீர்கள் அல்லவா கொடுத்து, அதுதான் சொன்ன இந்த 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நீசம் பெற்ற காலத்தில் இருந்து அவர் நீசம் நீங்கி வக்ரம் நீங்கி அற்புதமான ஒரு நிலை இந்த காலகட்டங்க.
இனி தொட்டது துலங்கும். நிம்மதி தாங்க ஒரு மனிதனுக்கு, சந்தோஷம் தாங்க ஒரு மனிதனுக்கு, போராட்டம் இல்லாத ஒரு வாழ்வு தாங்க ஒரு அந்த மூன்றையும் சந்திக்கின்ற ஒரு அருமையான அதை தரக்கூடியவர் சுக்கிரன். அது மட்டும் கிடையாதுங்க, இதுவரை விரயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அந்த விரயங்கள் தொழில இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், தேவையற்ற விரயங்கள் எல்லாம் படி படியாக குறையும். அது ஒண்ணு போதுமே. விரய செலவுகள் எல்லாம் சுப செலவுகளாக மாறுகின்ற ஒரு அற்புதமான தருணம். அது மட்டும் கிடையாதுங்க, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய புதன் அதாவது யாரோடு இருக்கின்றார்? விருச்சிகத்துல சுக்கிரனோடு இருக்கின்றார். அருமையான ஒரு சந்தர்ப்பம் அல்லவா? சுக்கிரனும் புதனும் ஒன்றாக சேர்ப்பது ஒரு மிகப்பெரிய யோக பலனை தரக்கூடியது, வாழ்வை புரட்டி போடக்கூடியது, உங்களுடைய கனவுகளும் கற்பனைகளையும் நல்ல முறையில் நிறைவேற்றக்கூடியது. அருமையான ஒரு யோக பலனை தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. அது மட்டும் பாத்தீங்கன்னா இது எப்படி சொல்வாங்க, இதை விபரீத யோகம் என்று கூட சொல்வார்கள். அந்த வகையில ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த கார்த்திகை மாதம் பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு நமக்கெல்லாம் திருவண்ணாமலை தீபம் தானே, அதை விட ஒரு சிறப்பு தான். அதற்கு இணையான ஒரு சிறப்பு யோக நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர், நரசிம்மர் தன் பக்தனுக்காக இமைப்பொழுதில் தோன்றிய ஒரு அற்புதமான நரசிம்மர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்து தன்னுடைய பக்தருக்கு அருளக்கூடிய ஒரு காலம் இந்த கார்த்திகை மாதத்துல இந்த சுக்கிரனுடைய பயிற்சி நடைபெறுவதனால அருகில் உள்ள மகா மகா ஆலயம், பெருமாளுடைய ஆலயம் அல்லது நரசிம்மருடைய ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து அதில் இருக்கக்கூடிய இளநீரை வெளியேற்றி அது முழுவதுமே நெய் நிரப்பி மனம் உருக தொழில் வாழ்க்கை அத்தனையும் வெற்றியை நோக்கி நகர நரசிம்மரை பிரார்த்தனை செய்வீர்களானால், ஏன்னா பாற்கடலை கடையும் பொழுது அந்த பாற்கடலில் மகாலட்சுமி மட்டும் வரவில்லை, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வெள்ளியும் வந்தார்கள். அதனால மகாலட்சுமியுடைய சகோதரனுக்குரியவனாகிறார், சகோதரனாகிறார். ஆக இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் யாரிடமும் எந்த காலத்திலும் சென்று கையேந்தாத ஒரு அற்புதமான நிலையை தருவார். பொதுவா நிம்மதியான ஒரு தருணம், அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கர்மாவை பொறுத்துதான் அமையும். நல்ல தசாபுத்தி நடைபெறுமானால் உங்க கனவுகளும் மெய்ப்படக்கூடிய ஒரு தருணம். நான் சொல்றது பரிகாரம் அல்ல, செய்து பாருங்கள். அந்த வகையில விருச்சிக ராசியிலே இருக்கக்கூடிய மூன்று கிரகங்களும் அற்புதமான தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி விருச்சிக ராசி.